ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புது வீடியோட வந்திருக்கேன். எல்லாத்துக்கும் பிடிச்சது, முக்கியமாக coimbatore ஆளுங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. coimbatoreனாலே அரிசி பருப்பு சாப்பாடு தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது சாப்பிடாத ஆளுங்க யாருமே கிடையாது. இப்போ நம்ம அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹாஃப் கப்பு துவரம்பருப்பு, ஒரு கப் வந்துட்டு நான் வந்துட்டு சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன். நான் சின்ன பூண்டுன்றதுனால 10 பல் எடுத்திருக்கேன். பெரிய பல்னா 5 பல் போதும். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, 2 டீஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுந்து, 3 வரமிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சம் வந்துட்டு சீரகம், அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்துட்டு பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு செய்யணும். 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துப்போம். அது நம்ம 1 டேபிள் ஸ்பூன் முன்னாடியே போட்டோம்னா அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் போடணும். இந்த கப்பில் தான் நான் வந்து அரிசியும் உளுந்தும் அளந்திருக்கேன். எந்த கப்பில் எடுத்திருக்கீங்களோ அதே கப்பில் தண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து 1:3 எடுத்துக்குவேன் எப்பயுமே. ஏன்னா எனக்கு அப்படி எடுத்தால் தான் கரெக்டாக குழஞ்சி வரும், இல்லாட்டி வந்துட்டு விரையாயிரும், இல்லை ஏதாச்சும் சம்திங் ஆயிரும். அதனால் 1:3 எப்பயுமே நான் எடுத்துக்கிற அளவு தான். இதில் இந்த ரைஸை பொறுத்த வரைக்கும் 1:3 எடுத்துக்குவேன் சீரக சம்பா ரைஸ்க்கு. மற்ற ரைஸ்க்கு வந்துட்டு நிறையா எடுத்துக்கணும். இது சீக்கிரமும் வெந்துடும், சீக்கிரமும் குழஞ்சிரும் நமக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இதோட சைடிஷ் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு காரசாரமாக சாப்பிட்ணுன்னா உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம், வாழைக்காய் அந்த மாதிரி வந்துட்டு எது வேணால் எடுத்துக்கலாம். இல்லாட்டி வந்து அதெல்லாம் செய்ய டைம் இல்லைன்னா ஜஸ்ட் அப்பளம், வத்தல், இப்போ அந்த மாதிரி கலர் வத்தல் அந்த மாதிரி ஏதாச்சும் எடுத்துக்கலாம். ஈஸியாக வச்சு சாப்பிட்றலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது செய்யறதுக்கு 10 நிமிஷம் போதும். எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி கீர்த்தனா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்துட்டு நம்ம வந்து நல்லெண்ணெய் தான் எடுக்க போகிறோம். கடலெண்ணெய் எப்பயுமே ஊற்றக்கூடாது. 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நெய் எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ஸ்மெல்லும் டேஸ்ட்டாக இருக்கும். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் கடுகு உளுந்து போட்டுக்கலாம்.
நெய் உருகிருச்சு. கடுகு உளுந்து போட்டுடலாம். வர மிளகா, சீரகம் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். இப்போ 2 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து எப்பயுமே நான் கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்குவேன். உங்களுக்கு வந்து நார்மலாக இருந்தால் பிடிக்கும்னா அடுத்து தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். ஆனால் இப்படி செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகுன வரைக்கும். இப்போது தக்காளியும் பூண்டு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு நான் வந்து மிளகாத்தூள் போடலை, ஏன்னா வந்துட்டு 3 வர மிளகா 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதுவே காரமாக இருக்கும், அதனால நான் சேர்க்கலை இன்றைக்கி. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சால்ட் உப்பு போடுறேன். எப்பயும் நார்மலாக கல் உப்பு போடுவேன், இன்றைக்கி சால்ட் உப்பு தான் போடுறேன். அடுத்து அரிசி பருப்பு களைஞ்சி வச்சதை எடுத்துக்கலாம். நான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிட்டேன். நான் வந்து 2 பேர் அளவுக்கு செய்கிறேன். உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இவ்வளோ தான் குவான்டிட்டி. 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. ரைஸ் போட்டோன்னா மூடி வச்சிடலாம்.
இப்போ 1:3 தண்ணி சொன்னால் அது ஊற்றிடலாம். 1:3 தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நீங்கள் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமேலு இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. என்னென்னா வந்துட்டு ஒரு சட்டி எடுத்துகிட்டு, எண்ணெய் சட்டி எடுத்துகிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அதில் வந்து கருவேப்பிலையை வந்துட்டு தாளித்து ரைஸ் வெந்ததுக்கப்புறம் இது மேலே போட்டோம்னா இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுதான் லாஸ்ட்டு ஸ்பெஷல் மெத்தடே அரிசி பருப்பு சாப்பாடுக்கு. வாங்க அது ஃபஸ்ட்டு இப்போ விசில் விட்டுறலாம். இப்போ ஒரு கொதி வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டயத்தில் வந்து நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு 2 விசில் 5 நிமிஷம் வைக்கணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப குழையும்னா 3 விசில் 5 நிமிஷம் வச்சுக்கலாம். இதில் காரம் அப்படி பத்தலைன்னா நீங்கள் வந்து தனி மிளகாத்தூள் போடுறத விட சாம்பார் தூள், மத்தியானம் சாம்பார் தூள் போடுவோம்ல, அது போட்டோம்னா மத்தியானம் செய்கிற சாம்பார் தூள் போட்டு இன்னும் கொஞ்சம் காரம் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மிளகாவே போதும். எனக்கு மிளகா மட்டுமே காரமாக இருக்குது, நான் வேறு எந்த பொடியும் சேர்க்கலை. அவ்வளோதான். இப்போ நான் மூடி வச்சுட்டு 2 விசில் 5 நிமிஷம் வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலையை நெய்யில் தாளித்து சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் ஊற்றிடலாம். இப்போ நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும், நல்லா ஸ்மெல்லியாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ரெடி ஆகிருக்கு. இதில் கொட்டிட்டு சூப்பராக கிண்டிடலாம். இது கூட ஒரு அப்பளமோ இல்லை வத்தல் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வத்தல் அப்பளம் தான் வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் அதே மாதிரி சாப்பிட்டுட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Keerthana Kitchen மறந்துடாமல் பெல் பட்டன் தட்டிட்டு போங்க. பாய். நாளைக்கு புது வீடியோட பார்க்கலாம். பாய்.